ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா சுவையான மீன் குழம்பு. அதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்துட்டு வந்துடலாம் வாங்க. ஃபஸ்ட்டு மீன் குழம்புக்கு புளி கரைச்சி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம், பூண்டு, தேங்காய், தக்காளி, மிளகாய்த்தூள், தனியாத்தூள், மஞ்சத்தூள், வெந்தயம், மிளகு, சீரகம், தேவையான அளவு உப்பு. இப்போ வாங்க தேங்காய், தக்காளி, பூண்டு, வெங்காயத்தை அரைச்சிட்டு வந்துடலாம். இங்கே பாருங்கள், டூ கேஜி மீன் வாங்கி வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். வாங்க மீன் குழம்பு செய்வது எப்படின்னு பார்க்கலாம். பாருங்கள், டூ கேஜிஸ் மீன் வாங்கி வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வாங்க மீன் குழம்பு எப்படி செய்வதுன்னு பார்க்கலாம். இப்போ அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். பாத்திரம் நல்லா ஹீட் ஆன உடனே ஆயில் விட்டுக்கலாம் தேவையான அளவு. இப்போ பாருங்கள், எண்ணெய் நல்லா ஹீட் ஆகிடுச்சு. கருவேப்பிலை போட்டுக்கலாம். இங்கே பாருங்கள், தேங்காய், தக்காளி, வெங்காயம், தனியா, சீரகம், மிளகு எல்லாம் ஆட்டி ஃபைன் பேஸ்ட்டாக வச்சுருக்கேன். இப்போ இந்த ஸ்டேஜில் இந்த மசாலாக்களை ஊற்றிக்கலாம். இப்போ ரெண்டரை ஸ்பூன் மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். மூணாமா தனியாத்தூள் மூணு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சத்தூள் ஒரு சிட்டிக்கு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு தேவையான அளவு போட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் மசாலா வந்து மூடி போட்டு வேக வச்சிடலாம். வாங்க எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்க, நல்லா கொதிச்சு வந்துருச்சு, எண்ணெய் பிரிஞ்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம புளி வந்து கரைச்சி வச்சிருக்கேன், அது ஃபில்டர் பண்ணி ஊற்றிக்கலாம். பாருங்க, நல்லா புளி கரைச்சி ஊற்றியாச்சு. தேவையான அளவு உப்பு போட்டுக்கிட்டு அதே மாதிரி தண்ணியும் நல்லா ஊற்றிக்கோங்க. நல்லா சேர்த்தியே ஊற்றிக்கோங்க. அப்போ தான் நல்லா குழம்பு கொதிக்கும். கொதிச்ச அப்புறமா நம்ம மீன் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா கொதிக்கிட்டோம், மூடி போட்டு விட்டுடலாம்.
இப்போ பாருங்க, இந்த ஸ்டேஜில் நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ இந்த இதில் நம்ம கழுவி வச்சிருக்கிற மீன் துண்டுகளை ஒன்று ஒன்றா போட்டுக்கலாம். கலர வேண்டாம், சிம் பண்ணிக்கோங்க.
ஒன்று ஒன்றா எடுத்து இது போடாத, தலையை போடு, சாய்ச்சிடாத. அது போடாத, விட்டு போடாத, போடாத. தலையெல்லாம் ஃபஸ்ட்டு போடு. நிறையா இருக்குது, இது போடாத.
மீன் துண்டுகளை போட்டோன்னே இப்படி இந்த கலந்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி கரண்டி யூஸ் பண்ண வேண்டாம், உடஞ்சிடும். இப்போ பாருங்க, நல்லா கொதிக்குது. அவ்வளோதான், சுவையான மீன் குழம்பு தயாராகிடுச்சு. நீங்களும் இந்த ரெசிபியை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி உடனுக்குடனே இந்த மாதிரி சுவாரஸ்யமான வீடியோக்களை உடனுக்குடனே பார்க்க Our Creation சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you, bye bye.